பிரபல எழுத்தாளர் சுஜாதா அவர்களின் பிறந்த நாள் இன்று. சுஜாதா என்பது இவரது மனைவியின் பெயர். இதை விகடனின் ஆசிரியர் வழங்கிய ஆலோசனையின் பேரில் மாற்றிக்கொண்டதாக சிலர் கூறுகின்றனர். 1953ஆம் ஆண்டு சுஜாதாவின் முதல் கதை பத்திரிகையில் வெளிவந்தது. அதன் பின்னர் ஏராளமான புதினங்கள், கதைகள், சிறுகதைகள், அறிவியல் நூல்கள், கவிதைகள், கட்டுரைகள் மூலம் தனது கருத்துக்களால் மக்களின் மனதில் இடம் பிடித்தார் சுஜாதா. பொறியியலாளர் மற்றும் எழுத்தாளராக விளங்கிய சுஜாதா திரைப்பட எழுத்தாளராகவும் வலம் வந்தார். அறிவியலை ஊடகம் மூலமாக மக்களிடம் எளிதாக எடுத்து சென்றதற்காக சுஜாதாவை பாராட்டி தேசிய அறிவியல் தொழில்நுட்பக் கழகம் இவருக்கு 1993ஆம் ஆண்டு விருது வழங்கியது. சுஜாதாவின் எழுத்துப் பணியை பாராட்டி தமிழக அரசு இவருக்கு கலைமாமணி விருதும் வழங்கியுள்ளது. சுஜாதா அவர்கள் புதினம், குறும்புதினம், சிறுவர் இலக்கியம், சிறுகதை தொகுப்பு, நாடகம், கவிதை தொகுப்பு, சிறுகதைகள், கட்டுரை தொகுப்புகள் என எழுத்தில் பல பணிகள் செய்துள்ளார். இவரது பல கதைகள் படங்களாக எடுக்கப்பட்டுள்ளன. மேலும் இவர் பல திரைப்படங்களில் திரைக்கதை ஆசிரியர் மற்றும் வசனகர்த்தாவாக பணியாற்றியுள்ளார். கரையெல்லாம் செண்பகப்பூ, கனவு தொழிற்சாலை, குருபிரசாதின் கடைசி தினம், காகிதச் சங்கிலிகள் என்று ஏராளமான நாவல்களும் குறு நாவல்களும் எழுதியவர் சுஜாதா. ஒரு கொலை ஒரு பிரயாணம், கடவுள் வந்திருந்தார், அடிமைகள், டாக்டர் நரேந்திரனின் வினோத வழக்கு, பூர்ணம் விஸ்வநாதன் இயக்கி நடித்த நாடகங்கள் இவை. சுஜாதாவின் நாடகங்களின் சமூக அக்கறையும் காட்சிகள் பிரித்த முறையும் வசீகரமானவை. கவிதையையும் அவர் விட்டு வைக்கவில்லை. அவருக்கு மரபும் புதுசும் இயல்பாக வந்தன. இலக்கண விதிகளை நன்கு தெரிந்த பிறகே மீறச் சொன்னார். அவரே அடிக்கடி மரபுக் கவிதைகள் எழுதி தமிழ் இலக்கணம் எளிது என்பதை கவிதையாலேயே புரிய வைத்தார். அவர் கணையாழியில் எழுதிய சராசரி மனிதனுக்கு மரபு கவிஞனின் உபதேசம் அது போன்ற ஒரு கவிதைதான். நிறைய சினிமாக்களில் கதை அமைப்பதிலும் வசனம் எழுதுவதிலும் பங்காற்றினார். சுஜாதாவின் நாவலை அடிப்படையாக கொண்டு உருவான முதல் படம் காயத்ரி 1777. அடுத்தது பிரியா, காகித சங்கிலிகள். நாவல் பொய் முகங்கள் ஆனது. வானம் வசப்படும் படம் எடுத்தார். பாலு மகேந்திராவின் கதை நேரம் நிகழ்ச்சியில் இவரின் சிறுகதையும் படமாக்கப்பட்டது. நினைத்தாலே இனிக்கும் கே. பாலசந்தரின் கதைக்கு முதன் முதலில் சுஜாதா திரைக்கதை எழுதியதாகச் சொல்லப்பட்டாலும் டைட்டிலில் வசனம் என்பதில் மட்டுமே இவரது பெயர் இடம்பெறும். கிட்டத்தட்ட 12 பாடல்களின் தேனிசை மழைக்கு மரணம் பற்றிய கேள்விக்கு "Nobody dies, they live in memories and in the genes of their" அறிவாக நம்மோடு வாழ்கிறார். இந்த நினைவு நாளில் இந்த மாபெரும் எழுத்தாளரை நினைவு கூறுவோம்.